ஞானானந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா முபாஸ்மகி. துளசியை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன். துளசியில் வந்து மகாவிஷ்ணுவே அதில் இருக்கிறாருன்னு ஒரு ஐதீகம். துளசி தேவி மட்டும் இல்லை, சுகா துளசி தேவி எந்த இடத்துல இருக்காலோ அதில் மகாவிஷ்ணு இருக்கும். துளசி மாடம் வந்து ஒரு வீட்டில் இருந்தோன்னா அதில் வந்து கண் திருஷ்டி, செய்வினை தோஷம் எதுவுமே வராது. துளசி மாடம் வந்து வீட்டில் வந்து கிழக்கு வடக்கு எல்லா திசையிலும் வைக்கலாம். ஆனால் வடமேற்கு திசையில் வைக்கக்கூடாது. ஏன் வடமேற்கு திசையில் வைக்கணும்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து செப்டிக் டேங்க்கு, ட்ரைனேஜி இந்த திங்ஸ் எல்லாம் வடமேற்கு திசையில் வைப்பாங்க. ஸோ அசுத்தம் இருக்கிற இடத்துல அதை வைக்கக்கூடாது. துளசி மாடத்துக்கு ரெகுலராக தீபம் போடுறது, நாலு பக்கமும் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமைக்கு தீபம் போட்டோன்னா மகாவிஷ்ணு வந்து உங்களுக்கு ஐக்கியமாவார். ரெண்டாவது, துளசி மாடத்துக்கு எதிர்க்க வச்சு மகாவிஷ்ணு சம்பந்தமான மந்திரங்கள், விஷ்ணு சகஸ்ரம் இதெல்லாம் வந்து மந்திர பிரயோகம் பண்ணினா துளசி துளசிக்கு வந்து கேட்குற சக்தி உண்டு. உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய வேண்டுதல்களை வந்து மேலே அனுப்பி பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். அதை அனுப்பிச்சிட்டு அந்த பிரபஞ்சத்தில் பாஸ் ஆகி உங்களுக்கு வந்து அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ துளசிக்கு வந்து ரெகுலராக தண்ணி ஊற்றி வளர்க்குறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துளசிக்கு பால் ஊற்றுனீங்கன்னா அது ரொம்ப விசேஷம். பசும்பால் ஊற்றுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். துளசி மாடம் கட்டாயம் வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி துளசி இலையை வந்து தண்ணியில் போட்டு வைப்பாங்க. தண்ணியில் போட்டு கோயிலில் வந்து பெருமாள் கோயிலில் தண்ணியில் போட்டு தான் கொடுப்பாங்க. தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வந்து வாசலில் தெளிச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம் வீட்டில் வரும். அந்த தண்ணியை வந்து வீட்டில் தெளித்தாலும் லட்சுமி கடாட்சம் வீட்டில் வரும். வாசல்லையோ லட்சுமி கடாட்சமோ இது வரும். துளசி வந்து ரொம்ப பவர்ஃபுல். அந்த தண்ணியை நீங்கள் குடித்தாலும் அந்த தண்ணியில் உங்களுக்கு ஒரு சில சக்திகள் வந்து ஃபார்ம் ஆகி, தெய்வ சக்திகள் ஃபார்ம் ஆகி உங்களுக்கு உடலில் வந்து ஆகும். துளசின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தெய்வத்தினுடைய அம்சமானது. அது இருக்கிற இடத்துல எல்லாமே எல்லா விதமான வசதிகளும் எல்லா விதமான திங்ஸும் கிடைக்கும்.